ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் காரமடைக்கு பக்கத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கிற மலைப்பாதை வழியாக வெள்ளியங்காட்டிலேருந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி கிலோமீட்டர்ஸில் இருக்கிற கெத்தைக்கு தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். நாம் இப்போ ட்ராவல் பண்ண போகிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு ரிசார்ட் ஃபாரஸ்ட் ஏரியாங்க. ஸோ நாம் இந்த வழியாக உள்ளே போகணும்னா ஒன்றா அந்த மலையில் வாழ்கிற மக்களாக இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ப்ராப்பர் ரீசனாவது இருக்கணும். அப்போ தாங்க நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸில் வர்ற வெளியூர் மக்களுக்கு ஸ்ட்ரிக்டாகவே நோ சொல்லி செக் போஸ்ட்லேயே திருப்பி அனுப்பிடுறாங்கங்க. அதே மாதிரி வனவிலங்குகள் நடமாட்டம் அதிக அளவில் இருக்கிற சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீலர்ஸில் வர வெளியூர் மக்களுக்குமே ஏதாவது ப்ராப்பர் ரீசன் இருந்தாலுமே கூட நோ சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்கங்க. இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நாங்கள் எதுக்காக போகிறோங்கிறத இந்த வீடியோவில் போக போக பார்க்கலாம். இதுதாங்க அந்த செக் போஸ்ட். ஒவ்வொரு வண்டியாக செக் பண்ணி தாங்க உள்ளே அனுப்புகிறாங்க. நம்மளோட I D proof and contact details எல்லாம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எது வரைக்கும் போகிறோம், என்ன பர்பஸ்க்காக போகிறோம், எப்போ ரிட்டர்ன் வருவோம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்டு தாங்க நம்ம போகணும். நாம் ஏதாவது பிளாஸ்டிக்ஸ், ஹைலி இன்ஃப்ளேமபிள் ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமான்னு செக் பண்ணிவிட்டு வனப்பகுதியில் வண்டியை எங்கேயும் நிறுத்தக்கூடாது, நெருப்பெல்லாம் எங்கேயும் பற்ற வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தாங்க நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அவங்க கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ வாங்க நம்மளோட ஜேர்னியை சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ரிசோர்ட் ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. வெள்ளியங்காட்டிலேருந்து Geddai போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ நாங்கள் அங்கே போகிறதுக்கான ரீசனை ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். அதுக்கு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. என்னோட மாமியாரோட மாமனார் மாமியார் அப்புறம் அவங்களோட முன்னோர்கள் எல்லாம் பிறந்து வாழ்ந்த ஊர் தாங்க Geddai. ஸோ என்னோட மாமனாரோட பூர்வீகம் கெத்தைன்னு சொல்லுவாங்க. பட் என்னோட மாமனார் கல்யாணமான கொஞ்ச நாட்கள்லேயே வேலைவாய்ப்பு தேடி என்னோட மாமியாரோட பூர்வீகமான காரமடைக்கு கீழே ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. இதுதான் கெத்தைக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன். அந்த குட்டி ஃப்ளாஷ்பேக் இதோட முடிஞ்சுதுங்க. என்னோட மாமனார் என் ஹஸ்பண்ட் சின்னதாக இருக்கும்போதே இறந்துட்டாரு. கெத்தையில் வாழ்ந்த என்னோட ஹஸ்பண்டோட தாத்தா பாட்டியும் இப்போ உயிரோட இல்லை. பட் ஸ்டில் இவங்களோட இன்னும் ஒரு சில சொந்த பந்தங்கள் அப்புறம் ரொம்பவுமே க்ளோஸாக நெருங்கி பழகுன நெய்பர்ஸ் எல்லாம் இன்னும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ எப்போவுமே அங்கே நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் என்னோட மாமியார் மட்டும் போய் அப்படியே அங்கே இருக்கிற எல்லாரையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வருவாங்க. காரமடையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக கெத்தைக்கே பஸ் இருக்குது. அதில் தான் இவங்க எப்போவுமே போயிட்டு வருவாங்க. ஒவ்வொரு தடவையும் இவங்க கெத்தைக்கு போயிட்டு வந்து அந்த ஊரை பற்றி சொல்லும் போதெல்லாம் எனக்கும் அந்த ஊருக்கு போயிட்டு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் கெத்தைக்கு லாஸ்ட் டைம் எப்போ போயிட்டு வந்திருக்கிறாருன்னு பார்த்தோம்னா அவருக்கு ஒரு செவன் எயிட் இயர்ஸ் இருக்கும்போது ஸ்கூல் லீவுக்கு தாங்க கடைசியாக போயிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருமே அங்கே போனதில்லையாமா.
ஸோ ரொம்ப வருஷம் கழித்து அந்த ஊருக்கு போகிறதுக்கு அவருக்குமே ரொம்ப ஆசை. ஒரு வழியாக லாஸ்ட் இயர் ஆகஸ்டில் தான் நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் கெத்தைக்கு போயிட்டு வந்தோம் காரில். ஸோ நாங்கள் இப்போ போகிறது செகண்ட் டைம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எலெக்ஷன் அன்னைக்கு எடுத்தது. அதாவது ஏப்ரல் நைன்டீன்த் அன்னைக்கு ஓட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அப்படியே Geddai வரைக்கும் போய் அங்கே இருக்கிற எல்லாரையும் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் கிளம்புனோம். ஏன்னா எலெக்ஷன் அன்னைக்கு போனோம்னா வெளியூருக்கு போயிருக்கிறவங்க கூட ஓட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக சொந்த ஊருக்கு அந்த அன்னைக்கு திரும்பி வருவாங்க. ஸோ நிறைய பேரை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்டுக்கும் மாமியாருக்கும் ஒரு ஆசை. பட் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால கடைசியில் என்னோடய மாமியார் வரலின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா எங்கள் கூட கிட்ஸ் அப்புறம் என்னோடய அம்மாயையும் கூட்டிகிட்டு போகிறதால காரில் போனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி கார்லேயே எல்லோரும் கிளம்பிட்டோம். நாங்கள் இப்போ கெத்தைக்கு போகிறதுக்கான ரீசன் இதுதாங்க. எங்களோட சொந்த பந்தங்களை பார்க்குறதுக்காக தான் போகிறோம். அப்படியே இங்கே இருக்கிற அழகான இடங்களையும் ஒரு சில முக்கியமான தகவல்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். velliangadu to Geddai route பற்றி சொல்லணும்னா இது ஃபுல்லாகவே ஒரு சிங்கிள் ரோட் தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவுமே நேரோவாகவும் இருக்குது. சைட்லேயும் எந்த ஒரு தடுப்புச் சுவரும் இல்லை. ஸோ ஆப்போசிட்டில் ஏதாவது வண்டி வந்தாலோ இல்லை வைல்ட் அனிமல்ஸ் இருந்தாலோ டக்குன்னு ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கோ இல்லை சைடு எடுக்கிறதுக்கோ ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். இந்த ரூட்டில் கெத்தையிலேருந்து அப்படியே மஞ்சூர் வழியாக நம்மளால் ஊட்டிக்கும் போக முடியும். பட் இந்த ரூட்டில் பார்த்தோம்னா ரொம்பவுமே ஆபத்தான வகையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகள், அப்புறம் ஏகப்பட்ட பிளைண்ட் கர்வ்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைல்ட் அனிமல்ஸ் நடமாட்டமும் இந்த ரூட்டில் அதிகமாக இருக்கும். அதனால தான் சுற்றுலா பயணிகளை இந்த வழியாக அலோவ் பண்ணுறதில்ல. சப்போஸ் நீங்கள் இங்கே வந்தீங்கனாலுமே early morning and late night டிரைவை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றபடி ரோட் கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே தனியாக காரில் வந்தப்போ இந்த ரூட்டில் எந்த ஒரு வண்டியுமே போக வர இல்லை. ஸோ Geddai வரைக்குமே நாங்கள் ரொம்பவுமே பயத்தோடு தான் போயிட்டு வந்தோம். பட் இந்த டைம் பார்த்தோம்னா நிறைய வண்டிகள் போக வர பார்க்க முடியுது. எலெக்ஷன் டேங்கிறதால நிறைய பேர் நம்மளை மாதிரியே போக வர இருக்காங்க. ஸோ இந்த டைம் கொஞ்சம் தைரியமாகவே இருக்குது. மற்ற நாட்களில் இந்த மாதிரி அதிக வண்டிகளை நம்மளால் இந்த ரூட்டில் பார்க்க முடியாது. இந்த டைம் ஒரே ஒரு குறை தான், அந்த டைமில் நல்லா மழை பெஞ்சு ஃபுல்லாக பசுமையாக இருந்தது. இப்போ சம்மர் டைமுங்கிறனால கொஞ்சம் எல்லாம் காஞ்சு போய் இருக்குது. கீழே செக் போஸ்ட்லேருந்து கால் மணி நேரம் நாம் ட்ராவல் பண்ணி வந்ததில் ஃபஸ்ட்டு ரீச் பண்ணியிருக்கிற பிளேஸ் பார்த்தோம்னா குண்டூர். இது ஒரு சின்ன மலை கிராமம் தான், இன்னும் டெவலப் ஆகாமல் அப்படியே இருக்குது. சின்ன சின்னதாக ஒரு சில பழைய வீடுகள் இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் வாழ்வாதாரத்துக்காக ஆடு மாடு மேய்க்கிறாங்க. அப்புறம் சின்ன லெவலில் விவசாயமும் பண்ணுறாங்க. ஒரு சைட் பார்த்தோம்னா கவர்மெண்ட் சார்பாக நிறைய பசுமை வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. அதில் இன்னுமே ஒரு சில வீடுகள் வந்து ஃபினிஷ் பண்ணாத மாதிரி இருக்குது. அதுலேயும் மேக்ஸிமம் வீடுகள் பார்த்தோம்னா காலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, யாரும் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியலை. குண்டூர்லேருந்து இன்னொரு கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணோம்னா அத்திக்கடவுங்கிற ஒரு பிளேஸை நம்ம ரீச் பண்ணிடலாம்.
அத்திக்கடவு வந்துட்டோம். எல்லாரும் ஓட் போடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கு. சரி, நம்ம இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம், தப்பு இல்லை.
அம்மா, ஐஸ்கிரீம் மரூன் இல்லை.
நிறுத்திக்கலாமா? கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
கண்டிப்பா.
அத்திக்கடவுனாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டமாக தான் இருக்கும். காமராஜர் ஐயா தமிழக முதல்வராக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி இந்த பகுதியோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரப்ப கவுண்டர் தான் தமிழக அரசுக்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இவர் இந்த கோரிக்கையை வச்சு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலேயே நிலுவையில் இருந்த இந்த திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி அப்பப்போ இந்த பகுதி மக்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்படி இவங்க அன்னூரில் மேற்கொண்ட தொடர் உண்ணாவிரத போராட்டத்தின் விளைவாக பார்த்தோம்னா தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான இடைக்கால வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி தாக்கல் செய்கிறப்ப இந்த திட்டத்துக்கான ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கப்படும் அப்படின்னு அப்ப நிதியமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டம் முப்பத்தி நாலு மாதங்களில் நிறைவடையும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காங்க. பட் போதிய தண்ணீர் வரத்து இல்லாத காரணத்தால் இந்த திட்டப்பணிகள் இன்னும் தாமதமாயிட்டு வரதா சொல்லப்படுது. சரி, நாம் இப்போ இந்த பிரிட்ஜை பற்றி பார்க்கலாம். பில்லூருக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பவானி ஆற்றுக்கு மேலே தாங்க இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. இந்த பாலத்தோட பேர் பார்த்தோம்னா ரானிங் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லப்படுது. ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்தில் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற குந்தா டேம் ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆன செஸ்டர் ஆல்வின் ரானிங் அப்படிங்கிற ஒரு கெனடியன் பாலிட்டிஷியன் நினைவாக தான் இந்த பாலத்துக்கு ரானிங் பிரிட்ஜ் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் மட்டும் நிறைவேறுச்சுன்னா இந்த பவானி ஆற்றுலேருந்து இரண்டாயிரம் கன அடி வெள்ள உபரி நீரை கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருக்கிற ஏரிகள் மற்றும் நீர்நிலைகளில் நிரப்புவதன் மூலமாக இந்த மூணு மாவட்டங்களில் இருக்கிற வறட்சி மிக்க பகுதிகளுக்கு நீர் பாசனத்துக்கும் செறிவூட்டப்பட்டு குடிநீராக வழங்குறதுக்கும் பயன்படும். இதன் மூலமாக பார்த்தோம்னா இந்த பகுதிகளில் வாழ்கிற கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் மக்களோட குடிநீர் தேவையும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் வேளாண் நிலங்களில் நிலத்தடி நீர்மட்டமும் உயரும். பட் தற்போதைய நிலவரம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பவானி ஆற்றுலேயே தண்ணீர் வரத்து இல்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்தப்போ தண்ணி நிறையா இருந்தது. ஸோ அப்போ யாரையும் உள்ளே இறங்க விடலை. பட் இப்போ தண்ணி ரொம்பவுமே கம்மியாக இருக்கிறதால நிறைய பேர் உள்ளே இறங்கி குளித்து விளையாண்டுட்டு இருக்காங்க. பட் இந்த லொக்கேஷன் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு நேச்சர் லவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இப்போவே இந்த வீடியோ லென்த்தியாக போயிட்டு இருக்கிறதால இந்த பார்ட்டை அத்திக்கடவோட முடிச்சுக்கிறோம். பட் இது சும்மா ஒரு ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்குங்கிற மாதிரி அத்திக்கடவுக்கு மேலே தான் நாம் போகிற ரூட், பார்க்க போகிற இடங்கள், தெரிஞ்சுக்க போகிற தகவல்கள் எல்லாம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ பார்ட் டூக்கு ரெடியாக இருங்க.